Hello friends, Mahalaya Paksham Day த்ரீல இன்றைக்கி என்ன தளிகை பண்ணேன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு பருப்பு எடுத்துன்னு இருக்கேன். எப்போயுமே நீங்கள் பருப்பு குழம்பு பண்ணுறச்சு எந்த டம்ளரில் நீங்கள் பருப்பு எடுத்துக்கிறீங்களோ அது முக்கால் டம்ளர் வந்து துவரம் பருப்பும் கால் பங்கு வந்து நீங்கள் பைத்தம் பருப்பும் சேர்த்து மூணு பங்கு ஜலம் விட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து வேக வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சூப்பராக வெந்து வந்துடும், பொங்கி வழியும் வழியாது. நான் வந்து பருப்பை வேக வச்சு எடுத்துன்ட்டேன். இன்னொரு பக்கம் ம வெள்ளை பூசணிக்காய் இருக்கும் இல்லையா, குழம்புக்கு அதை மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து வெண்டைக்காய் பண்ணலான்னு கடாயில் எண்ணெய் குத்திண்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுண்டு வெண்டைக்காயை போட்டுருக்கேன். வெண்டைக்காய் வந்து நீங்கள் ரொம்ப பொடியாக நறுக்காமல் கொஞ்சம் பெருசாக நறுக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு குழையாமல் வரும். உங்களுக்கு உடனே சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக தயிர் உப்பு சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னொரு பக்கம் சாதமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன் குக்கரில். எப்பயுமே குழையாத வரணும் அப்படின்னா கொஞ்சம் பெருசாகவும் நறுக்கிக்கோங்க. அது அதே சமயம் வந்து நீங்கள் கொஞ்சம் டைம் கிடைக்கும் அப்படின்னா அப்படியே சிம்மில் வச்சு வதங்கினா நல்லா வெண்டைக்காய் வெந்து வந்துடும். சீக்கிரமாக மார்னிங் ஃபாஸ்ட்டாக குக் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் தயிர் சேர்த்து நீங்கள் வெண்டைக்காய் வேக வச்சிங்கன்னா அந்த கலரும் மாறாது, சீக்கிரமாக வெந்து போயிடும். குழையவும் குழையாதீங்க கொஞ்சம் பெருசாக நறுக்கிறதுனால. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுது. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக வந்து ஏற்கனவே தயிர் சேர்க்கும் போதே உப்பு சேர்த்துன்ட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணால் காரப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து நம்ம வீட்டிலேயே அரைப்போம் இல்லையா குழம்பு மிளகா பொடி, அதை சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பொடி வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துட்டேன். இந்த மாதிரி வெண்டைக்காய் கருமது செஞ்சு பாருங்கள், குழையாமல் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வந்து வரும். எப்பயுமே நறுக்கும் போது வாஷ் பண்ணிவிட்டு நறுக்குங்க, கொஞ்சம் பெரிய சைஸில் நறுக்குங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். இன்னொரு பக்கம் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் தாளிச்சுட்டேன். அதுக்கப்புறமா அதில் வந்து வேக வச்சிருக்கோம் இல்லையா நம்ம இந்த பூசணிக்காய் வடித்து எடுத்துன்னு வந்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஜலம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா புளி ஜலம் சேர்த்துட்டு குழம்பு பொடி உப்பு சேர்த்துட்டு வேக வச்சு இந்த பூசணிக்காயும் போட்டு நல்லா கலந்து விட்டேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். பொடி வாசனை நல்லா போய் கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வேக வச்ச பருப்பை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் வேக வச்ச பருப்பையும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டேன். நல்லா இன்னொரு கொதி வந்தோடனே குழம்பு இறக்கிட வேண்டியதான். சூப்பராக நம்மளுடைய பருப்பு குழம்பு ரெடி ஆகிடும். இன்னொரு பக்கம் சாத்து முதல் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் என்ன தளிகை பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி மகாலய பக்ஷத்துக்கு சுட சுட சாதம், அதுக்கப்புறமா பூசணிக்காய் போட்டு பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் பருப்பு சாத்துமது, தொட்டுக்கிறதுக்கு வெண்டைக்காய் கருமது. நான் சொன்ன மாதிரி வெண்டைக்காய் கருமது பண்ணுங்கள், குழையாமல் சூப்பராக ஃப்ரை ஆகி வரும். இந்த மெனு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான தளிகை வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.